الحمد لله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أو كما قال صلى الله عليه وسلم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய புனிதமான இல்லத்திலே புனிதமான ஒரு தினத்திலே ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இங்கே ஒன்று கூடியிருக்கும் உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் ஏற்படட்டுமாக. அன்பு தோழர்களே, சகோதரர்களே, மேலே நான் ஓதிய வசனங்களிலே அல்லாஹு தஆலா கூறுகின்றான், எனது அடியார்களே, பொதுவாக மனிதர்களை பார்த்து மனிதர்களே, குறிப்பாக முஸ்லிம்களை பார்த்து ஈமான் கொண்டவர்களே, என்னை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவையும் அவனுடைய தூதரை மட்டுமே வழிபட்டு நடவுங்கள், கட்டுப்படுங்கள் என்று அந்த வசனங்களிலே கூறியிருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது ஒவ்வொரு பயானையும் ஆரம்பிக்கும் பொழுதும் இந்த உபதேசத்தை சொல்லித்தான் ஆரம்பிப்பார்கள். எனவே அவனை அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் நானும் வசியத் செய்து எனது இந்த சிற்றுரை ஆரம்பிக்கின்றேன். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, இன்று நாம் எமது நாட்டை மட்டுமல்ல உலகத்தையும் பார்த்தால் அது சென்று கொண்டிருக்கும் போக்கை பார்த்தால் மிகவும் கவலையான ஒரு போக்கிலே சேர்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பக்கத்திலே விண்ணை முட்டும் ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு பக்கத்திலே அதல பாதாளத்தை நோக்கி பண்பாடுகளும் ஒழுக்க விழுமியங்களும் சென்று கொண்டிருக்கின்றது. உலகமே சீரழிந்து சின்ன பின்னமாக விடுமோ என்று நினைக்க தோன்றும் அளவுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு நிகழ்வுகளும். ஆனால் இஸ்லாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எம் அனைவருக்கும் மிகப்பெரிய ரஹ்மத் செய்திருக்கின்றான். அவனது இரக்க பார்வையின் காரணமாக எமதை ஒரு மனித இனமாக படைத்திருக்கின்றான். மனித இனத்தை அல்லாஹ் கௌரவப்படுத்தியதாக கூறுகின்றான். லகது ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், மனித இனத்தை நான் மிக அழகான வடிவமைப்பில் படைத்திருக்கின்றோம் என்றும் ஓரிடத்திலும், இன்னோர் இடத்திலே வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், நிச்சயமாக ஆதமுடைய வழித்தோன்றல்களை, ஆதமுடைய சந்ததிகளை நாங்கள் கௌரவப்படுத்தியிருக்கின்றோம் என்று சொல்லி காட்டுகின்றான். எனவே மனிதன் என்ற அந்த பிராண்டை அல்லாஹ் தாலா கௌரவப்படுத்தியிருக்கின்றான், கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். மனிதனுடைய உடலுக்கும் உயிருக்கும் அல்லாஹு தாலா ஒரு கண்ணியத்தை வழங்கியிருக்கின்றான். தனது இரண்டு கரங்களாலே மனிதனை படைத்ததாக அல்லாஹ் சொல்லுகின்றான். ஹலக்து கபியதை, எனது இரண்டு கரங்களால் உன்னை படைத்தேன் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து நாம் அல்லாஹ் சொன்னான். அதே போன்று அன்பு தோழர்களே, ஹல் ஃபீ தாலிக கஸமுன் லிதி தி ஹிஜ்ர், அறிவுள்ளவர்களுக்கு இதிலே சத்தியம் இருப்பதாக சொல்லுகின்றான். அல்லாஹு தாலா 4 தடவை வல் ஃபஜ்ர் என்ற சூறாவிலே சத்தியம் செய்துவிட்டு 5வது வசனத்திலே சொல்லுகின்றான், ஹல் ஃபீ தாலிக, இதிலே கசமுன் லிதி ஹிஜ்ர், புத்தி உள்ளவர்களுக்கு, அறிவு உள்ளவர்களுக்கு, சிந்தனை படைத்த மனிதனுக்கு இதிலே உண்மையான சத்தியம் இருப்பதாக சொல்லியிருக்கின்றான். எனவே அல்லாஹ் எமது பகுத்தறிவை தந்து எம்மை மேலும் கௌரவப்படுத்தியிருக்கின்றான். எனவே நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்கூர், இறைவா உனக்கே அனைத்து புகழும் அனைத்து நன்றிகளும் உரித்தாகுக. எனவே எமக்கு தந்த இந்த அழகான உடல், மனித இனம் என்ற அந்த கௌரவ பட்டம், அதே போன்று எதுக்குமே வழங்கப்படாத அந்த பகுத்தறிவு, உடல் ஆரோக்கியம், இதையெல்லாம் தந்த எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அதை அல்லாஹ்வுடைய வழியில் ஒழுங்காக பயன்படுத்துமாறு எம்மை கேட்டுக்கொள்கின்றான். அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பு அதுதான். அதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் தாலா உலகையே அதில் உள்ள அனைத்தையும் படைத்துவிட்டு மனிதனை தன்னை வணங்குவதற்காக தவிர எதற்கும் படைக்கவில்லை என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். எனவே எமது இந்த உயிர், எமது உடல், எமக்கு அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட செல்வம், எமக்கு வழங்கப்பட்ட பகுத்தறிவு, இவை அனைத்தும் அழகான வழியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது இவற்றை சின்ன பின்னப்படுத்துவதற்காக, இதை உடலிலே சேதங்களை விளைவிப்பதற்காக வேண்டி சில சைத்தானின் ஊடாக அனாச்சாரங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதிலே இந்த மனித சமுதாயம் கண்ட மிகப்பெரிய அவலமும் மிகப்பெரிய பிரச்சினையும் ஒன்றுதான் போதை வஸ்து பாவனை. போதை வஸ்து பாவனை இந்த மனித சமுதாயம் இதுவரை கண்ட மிகப்பெரிய பிரச்சினைகளில் ஒன்று. இதனை எப்படி எதிர்கொள்வது? இதிலிருந்து எம்மையும் எமது குடும்பத்தையும் எம்மோடு இருப்பவர்களையும் முழு மனித சமுதாயத்தையும் எப்படி பாதுகாப்பது மிகப்பெரிய சவாலாகவும் பிரச்சனையாகவும் காணப்படுகின்றது. எனவே தான் எமது நாட்டில் மட்டுமன்ற முழு உலகத்திலுமே இந்த போதை வஸ்துக்கு எதிரான ஒரு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. சென்ற மாதம் இறுதியில் கூட ஜனாதிபதி அவர்களாலும் இலங்கையில் மீண்டும் போதை பொருளுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு போரை தொடுத்திருக்கின்றார். அதற்காக வேண்டி, அதை ஒழித்து கட்டுவதற்காக வேண்டி சகல வேலைகளை செய்யத்தான் தயார் என்று சொல்லியிருக்கின்றார். சந்தோஷமான விடயம். அது அப்படி நடந்தால் உண்மையில் முஸ்லிம் சமுதாயமாக இருக்கின்ற எமக்கு மிக பெரும் ஒரு சாதகமான ஒரு அம்சமாகத்தான் இருக்கும். அதற்காக வேண்டி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும், அது நடக்க வேண்டும் என்று. ஏனென்றால் கடந்த காலங்களில் 50-60 வருடங்களாக, புதிதாக 20 வருடங்களாக போதை வஸ்தால் முஸ்லிம் சமுதாயம்தான் அதிகமாக சீரழிந்தது என்றால் அது மிகையாகாது. நம்மளில் உள்ள ஒவ்வொருவரும் ஒரு பத்திரிகை செய்தியை வாசித்தாலும் சரி, ஒரு ரேடியோவிலோ டிவியிலோ செல்லக்கூடிய ஒரு நியூஸை கேட்கும் பொழுதும் போதை வஸ்து சம்பந்தமாக ஒரு செய்தியை கேட்டாலே மனது கொஞ்சம் பயப்படும். ஒரு முஸ்லிம் பெயர் குறிப்பிடப்பட்டு விடுமோ, கடத்தியவனோ வியாபாரம் செய்தவனோ பாவித்தவனோ முஸ்லீமாக இருந்து விடுவானோ என்ற பயம் எம்மை தொற்றிக்கொள்ளாமல் இருக்கவே இல்லை. அந்த அளவுக்கு பாரதூரமாக இருந்ததுதான் போதை வஸ்து பாவனை. எமது நாடு உண்மையில் பல விடயங்களில் சாதனை படைத்திருக்கின்றது, ஆனால் நல்ல விடயங்களில் அல்ல. மிகவும் கவலையான விஷயம், எமது நாடு மது பாவனையில் கூட 4வது இடத்தில் இருக்கின்றதாம். பாருங்கள், 2 கோடி 20 லட்சம் பேர் வாழ்கின்ற இந்த குட்டி நாட்டிலே 4வது இடத்தை மது பாவனையில் பெற்றிருக்கின்றார்கள் என்றால் நாங்கள் கவலைப்பட வேண்டிய விஷயம் அன்பு தோல் சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் இலங்கையில் உள்ள ஒவ்வொருவரும் இலங்கையில் உள்ள இந்த 20 லட்சம் 2 கோடி 20 லட்சம் இலங்கையில் வாழக்கூடிய மக்களில் 15% அதாவது 15 லிட்டர் 15 தனிநபர் பாவிக்கும் மது பாவனை 15 லிட்டராக காணப்படுகின்றதாம். சாதாரணமாக வேறு நாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில் கூட சர்வசாதாரணமாக வேறு பானங்களை, டீ, கோப்பி போன்ற பானங்களை நாங்கள் குடிப்பது போன்று அவர்கள் மதுபானத்தை குடிக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய நாடுகளில் வெறும் 4 லிட்டர் தான் நாம் குடிக்கின்றார்கள். எமது நாட்டில் 15 லிட்டர் என்று சொன்னால் மிகவும் கவலைப்பட வேண்டிய விஷயம் அன்பு சகோதரர்களே. இதனால் தான் இந்த போதை வஸ்தால் ஏற்படக்கூடிய அனைத்து தீங்குகளும் மிகவும் பயங்கரமானது. ஒரு ஆய்வாளர் சொல்லும் பொழுது ஹஷீஸ் என்று சொல்லப்படக்கூடிய கஞ்சா இது பல 500-1000 வருடங்களாக காணப்படக்கூடிய மிகவும் பழைய ஒரு போதைப் பொருள் தான் இந்த கஞ்சா. இந்த கஞ்சாவை பற்றி அவர் சொல்லும் பொழுது இந்த கஞ்சாவிலே 120க்கும் மேற்பட்ட இந்த கஞ்சாவால் ஏற்படக்கூடிய சமூக, உடல், உள, ஆன்மீக கேடுகள் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் 120க்கும் அதிகமாக இருக்குமாம் என்று சொல்லுகின்றார். யோசித்து பாருங்கள், கஞ்சாவால் அவ்வளவு என்று சொன்னால், கஞ்சா ஒரு தாவரம், இயற்கையாக விளையக்கூடியது, மருந்துக்கும் எடுக்கப்படக்கூடியது. ஆனால் செயற்கையாக உண்டாக்கப்படக்கூடிய எமது நாடுகளில் 70ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஹெரோயின் என்ற பயங்கரமான போதைப் பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது அண்மையில் 20 வருடங்களாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஐஸ் என்று அறிமுகமாக இருக்கக்கூடிய அந்த போதைப் பொருளாக இருந்தாலும் சரி, இவைகளால் ஏற்படக்கூடிய விளைவுகள் எவ்வளவு பாரதூரமாக இருக்க வேண்டும். இதனுடைய விளைவுகளை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதனால் பாதிக்கப்பட்ட அன்பர்களை நாடினால் விளங்கும். சாதாரணமாக அதனால் பாதிக்கப்பட்ட ஒருவரின் தாயை நீங்கள் கண்டால் அவன் அந்த தாயின் பேர பிள்ளைகளை அழைத்து கொண்டு ஒவ்வொரு பாடசாலையாகவும் சிலர் பிச்சை கேட்டுக்கொண்டும், சிலர் ஜெயிலுக்கும் கூட அந்த பிள்ளையை அழைத்து கொண்டு கோர்ட், ஜெயில், ஹாஸ்பிட்டல் என அலைந்து கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது இதனுடைய விளைவு தெரியும். விதவையாக்கப்பட்ட மனைவிகள் படும் பாட்டை பார்த்தாலும் இந்த போதை வஸ்தின் கேடு எவ்வளவு பாரதூரமானது என்பதை கண்டுகொள்ள முடியும். அதே போன்று பிள்ளைகள் அனாதைகளாக இந்த போதை வஸ்தால் பாதிக்கப்பட்ட பெற்றோர்களால் அலைக்கழிக்கப்பட்ட கைவிடப்பட்ட இந்த அனாதை சின்ன பிள்ளைகளை பார்த்தால் புரியும், இந்த போதை வஸ்து லேசான ஒரு விடயம் அல்ல, இந்த உலகத்தை இந்த மண்ணிலிருந்தே துடை தெரியப்பட வேண்டிய ஒரு விடயம் என்பதை நாங்கள் கண்டுகொள்ள முடியும். எனவே இஸ்லாம் இதற்கு 1400 வருடங்களுக்கு முன்பே மருந்தை கண்டுபிடித்து விட்டது. இதை எப்படி சமுதாயத்திலிருந்தும் நான் இந்த மண்ணிலிருந்தும் வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எறிவது என்பது பற்றி இஸ்லாம் அழகாக உபதேசம் செய்திருக்கின்றது, அதை செய்தும் காட்டியிருக்கின்றது. உதாரணமா பாருங்கள் சகோதரர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லும் பொழுது இஸ்லாம் இந்த மது பாவனையை உடனடியாக என்ன செய்யவில்லை, தடை செய்து விடவில்லை. ஏனென்று சொன்னால் மது பாவனை உடனடியாக தடை செய்யும் அளவுக்கு அது லேசான ஒரு விஷயம் அல்ல. உங்களுக்கு தெரியும், சில போதைப் பொருட்களை உடனடியாக நிறுத்தினால் உடனடியாக மரணமே ஏற்பட்டு விடுமாம். அவ்வளவு பாரதூரமானது. அது மட்டுமல்ல, அவ்வளவு காலமாக ஒரு கலாச்சாரமாக உள்ளங்களில் பதிந்த அந்த போதைப் பொருள் பாவனை உடனடியாக நிறுத்திவிட முடியாது. மூன்று கட்டங்களாக இஸ்லாம் இதை தடை செய்தது. முதலாவது கட்டமாக சொன்னது, போதைப் பொருளில் நன்மைகள் இருக்கின்றன, ஆனால் இஸ்முஹுமா அக்பர் மின் நஃபிஹிமா, அதில் உள்ள நன்மைகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் அந்த நன்மைகளை விட அதிலால் ஏற்படக்கூடிய கேடுகள், தீங்குகள் அதிபயங்கரமானது என்ற ஒரு விஷயத்தை சொன்னது. எனவே அந்த நேரத்தில் இருந்த பகுத்தறிவாளர்கள், நன்றாக சிந்திக்கக்கூடியவர்கள் உடனடியாக மது பாவனையிலிருந்து தவிர்ந்து கொண்டார்கள், தானாகவே ஒதுக்கி கொண்டார்கள். அடுத்ததாக இரண்டாம் கட்டத்துக்கு வந்தது. சொன்னது, தொழுகையை நெருங்க வேண்டாம், நீங்கள் தொழ வர வேண்டாம் மது போதையில் இருக்கும் பொழுது. அப்ப மது அருந்திய நிலைமையில் தொழ வர வேண்டாம் என்று இரண்டாவது கட்டமாக அதை தடை செய்தது. எனவே குடித்தவர்கள் தொழ வரும் பொழுது குடிக்கவில்லை. எனவே சில நேரம் அவசரமாக குடித்து மது போதையிலிருந்து தெளிவடைய மாட்டார்கள். எனவே என்ன செய்ய மாட்டார், தொழ வராமல் இருக்க வேண்டிய நிலைமை வரும். எனவே சஹாபாக்கள் தொழாமல் இருந்ததில்லை. எனவே அவர்கள் யோசித்து பார்த்தார்கள், நாங்கள் குடித்தால் தொழ முடியாது, எனவே குடியை விடுவோம். அப்படி கொஞ்சம் பேர் விட்டார்கள். அதையும் தடுத்து மூன்றாவது கட்டமாக கொஞ்சம் காலம் போனோன நேரடியாகவே தடை வந்தது. அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே சூரா மாயிதாவுடைய வசனங்களை இறக்கி வைத்தான். 90, 91வது வசனங்களை. யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம் ரிஜிசுலும் மின் அமலி ஷைத்தான். மது அருந்துவது, சூதாட்டம், சிலைகளை வைத்து வணங்குவது, அம்புகளை வைத்து சாத்திரம் பார்ப்பது, இது போன்ற எல்லாமே கேடானது. ரிஜிசுன் மின் அமலி ஷைத்தான், ஷைத்தாண்ட ஆக கேடுகெட்ட ஒரு செயல், அருவருப்பான ஒரு செயல் என்று சொல்லி தடை விட்டது. அடுத்ததாக சொன்னார், ஷைத்தான் இந்த மதுவின் மூலமாக இன்னமா யுரீது ஷைத்தானு அன் யூகிய பைனகுமுல் அதாவத வல் பக்லா, ஷைத்தான் மதுவின் மூலமும் சூதாட்டத்தின் மூலமும் உங்களுக்கு இடையில் பகைமையை ஏற்படுத்த விரும்புகின்றான், எனவே விட்டுவிடுங்கள். வயசுத்தக்கும் அன் திக்ரில்லாஹி வ அனிஸ் ஸலா, அல்லாஹ்வை நினைவு கூர்வது, திக்ர் செய்வது, தொழுவது போன்ற நன்மைகளில் இருந்து உங்களை தடுத்து விடுவான். எனவே இந்த மது பாவனையை விட்டு விடுங்கள். ஃபஹல் அன்தும் முன்தஹூன், நீங்கள் தவிர்ந்து கொள்வீர்களா, இதை விட்டு விடுவீர்களா என்று அல்லாஹ் தாலா கேட்கின்றான். எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த வசனத்தை ஓதினால், யா அல்லாஹ் இன்தஹைனா, நாங்கள் விட்டுவிட்டோம், நாங்கள் விட்டு விடுவோம் என்று சொல்லுவார்கள். அவர் விட்டுவிட்டார். ஆரம்பத்திலே விட்டவர்களில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒருவர். அவர் சொல்லுவார், யா அல்லாஹ் நாங்கள் விட்டுவிட்டோம் என்று சொல்வார்கள். அப்படித்தான் இந்த இந்த வசனங்களை கேட்டவுடன் அந்த மதீனா சமுதாயம் உடனடியாக தம்மிடம் இருந்த அனைத்து மது போத்தல்களையும் வைத்திருந்த பீப்பாய்கள் பெரல்களை கூட அவர்கள் என்ன மதீனாவின் தெருக்களில் கொட்டிவிட்டார்களாம். அது சின்ன ஓடைகள் போன்று ஓடியதாம் என்று வரலாற்றாசிரியர்கள் பதிந்து வைத்திருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. இரண்டாவதாக, இவ்வாறு சொல்லி பயான் மாத்திரம் செய்து சில நேரம் சரி வராது. சட்டங்களை மாத்திரம் போட்டாலும் சிலர் திருந்த மாட்டார்கள். அதற்கு தண்டனையும் வைக்க வேண்டும். தண்டனை வைத்தால் சட்டத்துக்கு அஞ்சாதவர்கள், பயானுக்கு உபதேசங்களை கேட்காதவர்கள் நிச்சயமாக தண்டனையை பார்த்து நடுங்குவார்கள், குற்றங்களை விடுவார்கள் என்பதனால் தண்டனை அறிமுகப்படுத்தியது. யாராவது மது அருந்தினால் 40 கசையடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள், அதே போன்று 40 கசையடி கொடுத்தார்கள். உங்களுக்கு தெரியும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்திலே ரோம் பாரசிய ரெண்டு பேரரசுகளும் அடித்து வீழ்த்தப்பட்டது. அனை முஸ்லிம்கள் பெருகினார்கள். அதிகமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களும் இஸ்லாமிய நிலங்கள் விசாலமாக அதிகரித்தன. உடனே அங்குள்ள புதிதாக இஸ்லாத்துக்கு வந்த மக்கள், அந்த நாகரிக பழைய நாகரிகத்தில் வாழ்ந்தவர்கள் புதிய புதிய மது வகைகளை ஐட்டங்களை அறிமுகப்படுத்தினார்கள், கொண்டு வந்தார்கள். அதை நல்லவர்களுக்கும் அறிமுகப்படுத்த பார்த்தார்கள். ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்களை கூப்பிட்டு கேட்டார்கள், இப்படியே போய் கொண்டிருந்தால் என்ன நடப்பது? எனவே இதற்கு என்ன செய்யலாம்? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? 40 கசையடி போதுமா என்று கேட்ட பொழுது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு எழும்பி சொன்னார்கள், அமீருல் முஃமினீனே, 40 கசையடி என்பது ஆக குறைஞ்ச தண்டனை, ஆக குறைஞ்ச தண்டனை 40 கசையடி என்று சொன்ன பொழுது உமர் அலி சொன்னார்கள், இன்ஷா அல்லாஹ் 80 கசையடி, இனி 80 கசையடி கொடுக்கப்படும் சொன்னார்கள். அத்துடன் அதிகமாக அது நிறுத்தப்பட்டது. கசையடி மூலமும் அதே போல பயானை கேட்டு திருந்தினவர்கள் திருந்தினார்கள், திருந்தாதவர்கள் தண்டனை பெற்று திருந்தினார்கள். இவ்வாறு தான். எனவே அது மட்டுமில்லை சகோதரர்களே, இது மது. மது என்பது தீங்குகளின் தாய் என்று சொல்லப்படும். அதே போன்று இது புதிதாக புதிதாக உண்டாகக்கூடிய போதைப் பொருள்கள் இதைவிட பயங்கரமானது என இமாம்கள் சொல்லுகின்றார்கள். இப்னு ஜப்ரீன் ரஹிமவுல்லா சொல்லும் பொழுது சொல்கின்றார், மதுக்கே இந்த தண்டனை என்று சொன்னால் போதை வஸ்து இதைவிட பயங்கரமானது, எனவே இதைவிட பயங்கரமான தண்டனை அதுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே மது கேடுகளின் தீமைகளின் தாய். எனவே அதைவிட பயங்கரமான புதிய போதை வஸ்துக்கள் அதைவிட கேடானது. அதிலிருந்தும் தவிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் எம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஹி வல் முர்சலீன் அல்லதி இஸ்தஃபா. அன்பார்ந்த சகோதரர்களே, இவ்வளவு பயங்கரமான இந்த போதை வஸ்து, இந்த பாவனை எம்எல்ஏ மிகவும் பயங்கரமான விதத்திலே பரவிவிட்டது. எனவே இதிலிருந்து எவ்வாறு எம்மை காப்பாற்றிக் கொள்வது, இதனால் பாதிக்கப்பட்ட எமது வாலிப சமுதாயத்தையும் சிறுவர்களையும் எப்படி காப்பாற்றுவது, அதற்கான வேண்டி இஸ்லாமும் சொல்லியிருக்கின்றது. பொதுவாக எமது நாட்டிலும் சில சட்டங்கள் இருக்கின்றன. இதனை அது பற்றி கொஞ்சம் பார்ப்போம். உதாரணமாக சகோதரர், முதலாவது இரையச்சம். எமக்கு அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான், மார்க்கத்திலே இவர் தடை செய்யப்பட்டிருக்கின்றது, இது ஆக மோசமான ஷைத்தானுடைய கேடு கெட்ட அருவருக்கத்தக்க செயல் என்பதை எமது உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டும். பன்றி இறைச்சியை கண்டால் எப்படி எமது பெண்களும் நாங்களும் சிறுவர்களும் முகம் சுளிக்கின்றோமோ, அதைவிட பயங்கரமாக போதை வஸ்து என்று சொன்னால் எமது அடிமனசிலே ஆழ ஊடுருவ வேண்டும். அதனுடைய வெறுப்பு, போதை வஸ்து அது சிக்கரெட்டாக இருந்தால் என்ன, அல்லது நாங்கள் போடக்கூடிய அந்த மூக்குப்பொடி தூள் என்று சொல்லுவோமே அதுவாக இருந்தால் என்ன, எல்லாமே போதை வஸ்து என்று வந்தால் குல்லு முஸ்கிரின் ஹராம். போதையை அது சிறிதளவோ பெரிதளவோ ஏற்படுத்தினால் அது ஹராம். மிகவும் கவலையான விஷயம். எமது ஏரியாவில், எமது பிரதேசத்தில் இருக்கக்கூடிய போதை வஸ்து பற்றியும் சொல்ல வேண்டும். உதாரணமாக நாங்கள் மூக்குப்பொடி அந்த வாயிலே வைக்கின்றோமே, நெய்த்தூள் என்றும் சொல்லுவார்கள். அது ஆக டேஞ்சரான, அதுவும் ஒரு டேஞ்சரான ஒரு போதை வஸ்து தான். அதுவும் பல நாடுகளில் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. இலங்கையிலும் அது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அதனால் தான் அதை ஒழித்து கொண்டு அதை பாவிக்கிறார்கள். அது தடை செய்யப்படாத ஒன்று என்று சொன்னால் அதை பகிரங்கமாக பயன்படுத்தலாம். கவலையான விஷயம், பள்ளிகளில் கூட அதை பயன்படுத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. தொழுவிட்டு போகும் பொழுதோ சவுளடியிலும் ஒழுவு செய்யும் இடங்களில் கூட அதனுடைய தூள்கள் அப்படியே படிந்து காணப்படுகின்றன. எனவே நாங்கள் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதை உற்பத்தி செய்வதற்காக வேண்டி போயிலை, சுண்ணாம்பு, அதனுடைய நெய்யையும் சேர்க்கின்றார்களாம். அது உடனே பறந்து விடாமலும் அது காரத்தை குறைப்பதற்காக வேண்டி நெய்யை கொஞ்சம் சேர்க்கின்றார்கள். சில வாசனை திரவியங்களையும் சேர்க்கின்றார்கள். இவ்வாறு உற்பத்தி செய்யப்படும் அந்த வாய்க்கு போடக்கூடிய நெய்த்தூளையும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் எம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த மனப்பக்குவத்தை ஏற்படுத்த வேண்டும். எமது பிள்ளைகளுக்கும் அதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் சின்ன வயதிலிருந்தே. பாருங்கள், லுக்மான் அல் ஹக்கீம் அவரை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அவருடைய மகனுக்கு உபதேசங்கள் செய்கின்றார். அந்த உபதேசம் செய்தே அவர் ஃபேமஸ் ஆயினார் அல் குர்ஆன்ல. அதுல ஒரு உபதேசம் தான் சொல்றாரு, எனது அருமை யாபுனைய இன்னஹா இன் தகு மிஸ்கால ஹப்பத்தி மின் ஹர்தலின், மகனே, நீ செய்யக்கூடிய நன்மை ஒரு கடுகளவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீ செய்யக்கூடிய தீமை ஒரு கடுகளவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான்.
அது ஃபி சஹ்ரத்தின், ஒரு கல்லுக்குள்ள ஒளிச்சி செய்தாலும் பரவாயில்லை, ஃபி சமாவாத்தி, வானத்துல மறைஞ்சு செஞ்சாலும் பரவாயில்லை, அவு ஃபில் அர்லி, மண்ணுக்குள் புகுந்து மறைந்து செய்தாலும் அதையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றார் என அட்வைஸ் பண்ணிருக்கின்றார். எமக்கும் எமது பிள்ளைகளுக்கும் இது ஒரு மிகப்பெரிய உபதேசம். அதை நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அடுத்தது, நாங்கள் வரும் முன்னே அதை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். மிக பாரதூரமான விஷயம் இந்த போதைப் பொருள். வந்த பின் மிகவும் கஷ்டப்பட வேண்டிய விஷயம். எனவே வரும் முன்னே நாங்கள் காப்பது தான் மிகவும் புத்திசாலித்தனமானது. ஏனென்று சொன்னால் வந்தவுடன் நிப்பான் மிகவும் கடினமான ஒன்று, மரணத்தை ஏற்படுத்திவிடும், பக்க விளைவுகள் பாரதூரமாக இருக்கும். உதாரணமாக கிட்டடியிலே ஒரு வாலிபர் இறந்து போனார், தற்கொலை செய்து இறந்து போனார். அவரை கொண்டு போய் அந்த புனர்வாழ்வு மையங்கள் இருக்கின்றது, முஸ்லிம்களுக்கு ஒரே ஒரு புனர்வாழ்வு மையம் இருக்கின்றது ஐக்கும் ஓட்டமாவடியோ எங்க மட்டக்களப்பு மாவட்டத்தில். அந்த புனர்வாழ்வு மையத்தில் போட்டவுடன் அவர் தற்கொலை செய்து கொண்டார். பாருங்கள், அதை புனர்வாழ்வு மையம்ன்றது இறுதி கட்டம். அங்க போய் கூட அவரால் இருக்க முடியவில்லை என்று சொன்னால், உயிரை மாய்த்து கொண்டார் என்று சொன்னால், இது வருமுன் காப்பதே புத்திசாலித்தனம் என்பதை நாங்கள் ஆழ பதிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாங்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் பெரியவர்கள். ஏன்னு சொன்னால் பாடசாலைகள் மாணவர்கள் எமது சிறார்கள் அதிகமாக பாவனைக்கு காரணத்தை பார்த்தால் வீட்டிலே பெற்றோர்கள் அல்லது நெருங்கிய உறவினர்கள் அதனை பாவிக்கின்றார்கள். கிட்டடியிலே ஒரு பாடசாலையிலே, அக்குர்ணையில் அல்ல, ஒரு பாடசாலையிலே டிஜிட்டல் சிகரெட் அது கண்டுபிடிக்கப்பட்டது. அதை நானும் எனது கண்ணாலே அதை காட்டினார்கள், நானும் பார்த்தேன். டிஜிட்டல் சிகரெட் அது சர்வசாதாரணமாக பெரியவர் வெளிநாடுகள் போய் வரக்கூடியவர்கள் கொண்டு வருகிறார்கள். அந்த சிறுவன் சின்ன பொடியன், 12 வயசு பொடியன் அதை எடுத்துட்டு வந்திருக்கிறான், எடுத்துட்டு வந்து காட்டுறான். எவ்வளவு பாரதூரமான விஷயம். எனவே அதே மாதிரி செய்திகளில் வந்தது டிஜிட்டல், அதாவது கரண்டிலே மின்சாரத்தின் மூலம் யூஸ் பண்ணப்படக்கூடிய ஹெரோயின் எவ்வளவு பாரதூரமானது. அதை ஹெரோயினை மின்சாரத்தில் அதாவது சார்ஜ் பண்ணி அதை ஒரு வகையில் யூஸ் பண்ணுகின்றார்களாம். அதை கண்டுபிடிக்கவே மிகவும் கடினமானது. எனவே அதையும் நாங்கள் முன்மாதிரிகளாக இருந்தால் நிச்சயம் எமது பிள்ளைகளுக்கு அதை அதிலிருந்து காப்பாற்ற முடியும் என்பது எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்ததாக அன்பு சகோதரர்களே, நாங்கள் செய்ய வேண்டியது எமது பிள்ளைகளை நாங்கள் மிகவும் கண்காணிப்புக்கு உட்படுத்த வேண்டும். எமது பிள்ளைகள் எமது நம்பிக்கைக்குரியவர்கள், எமது அன்புக்குரியவர்கள். ஆனால் அந்த அன்பும் அந்த நம்பிக்கையும் தான் எங்களை திடீரென்று ஒரு அதல பாதாளத்தில் தள்ளிவிடும். பல சம்பவங்களையும் பாதிக்கப்பட்டவர்களுடைய கதைகளை கேட்டால் இப்படித்தான் இருக்கின்றது. பெற்றோர் யாரோ சொன்னார், நண்பர் சொன்னார், உறவினர் சொன்னார், அடுத்த வீட்டு ஆள் சொன்னார், ஆனால் இவர் நம்பவில்லை. பிள்ளை மீது அதீத நம்பிக்கை வைத்தார். இறுதியில் அவர் சொன்ன நண்பர் சொன்னதுதான் சரி. ஏனென்று சொன்னால் ஒருவர் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்றேன்னு சொன்னா சாதாரணமா சொல்ல மாட்டார்கள். ஏன்னு சொன்னா அவர்களுக்கும் குழந்தைகள் இருக்கின்றன. அந்த குழந்தைகளை கவனித்துத்தான் அவர்களும் எங்களுக்கு என்ன செய்வார்கள், அட்வைஸ் பண்ணுவார்கள். நான் பொய்யாக சொல்லி இவருடைய மகனை பற்றி இட்டுக்கட்டி சொன்னால் எந்த பிள்ளைக்கு எதிர்காலத்தில் நடந்தால் என்ன வந்துவிடும் என்ற பயம் அல்லாத பயத்தை விட அதிகமாக இருக்கின்றது சகோதரர்களே. எனவே மாற்று மதத்தவர்கள் கூட அப்படி சொல்வதில்லை. எனவே நாங்கள் யாராவது சொன்னால் அதை நாங்கள் காது கெடுக்க வேண்டும். மகனையோ மகளையோ வாட்ச் பண்ண வேண்டும், கவனிக்க வேண்டும். என்ன செய்கிறார், என்ன மாற்றங்கள், புதிதாக பணங்களை எங்கிருந்து வருகின்றது, என்னிடமிருந்து திருடி கொண்டு செல்லுகின்றார்களா, அவருடைய உடலில் என்ன மாற்றம், மனதில் கண்களில் என்ன தெரிகிறது, தூங்குகின்றார்களா அல்லது தூங்காமல் இருக்கின்றாரா, அல்லது தொடர்ந்து ஒரு நாள் இரண்டு நாள் தூங்கிக் கொண்டே இருக்கின்றாரா, எல்லா அடையாளங்களையும் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சகோதரர்களே, இன்னொரு முக்கியமான விஷயம், நாங்களும் இது பற்றி ஒரு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். போதை வஸ்து என்றால் என்ன, அபிண்டா என்ன, கஞ்சா என்றால் என்ன, ஐஸ் என்றால் என்ன, மாவாண்டா என்ன, உள்ள எங்களுக்கு பேர் தெரியாத இதெல்லாம் இருக்கின்றது. ஆனால் குழந்தை சின்ன சிறுவர்களுக்கும் வாலிபர்களுக்கும் அதெல்லாம் தெரியும். நாங்களும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதனுடைய அடையாளங்களை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதை யாராவது பாவித்தால், அதை யூஸ் பண்ணினால் அது அதன் அடையாளத்தை நாங்கள் உடனடியாக கண்டு தடுக்க முடியுமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக எங்களுக்கு மத்தியிலே அது யாராவது ஏற்பட்டால் அதை ஒழிக்கக்கூடாது. எமது குடும்பத்திலோ, எமது பாடசாலையிலோ, எமது ஊரிலோ, எமது ஏரியாவிலோ அப்படி யாராவது அதற்கு அந்த போதை பாவனைக்கு அடிமைப்பட்டாலோ பாவித்தாலோ நாங்கள் மறைத்து விடாமல் அதை கொஞ்சம் என்ன செய்ய வேண்டும், உரியவர்களிடத்தில், மருத்துவர், சைக்காலஜி டாக்டரிடமோ கவுன்சிலரிடமோ அல்லது ஹாஸ்பிட்டலுக்கோ கூட்டு போக வேண்டும். புதிதாக புனர்வாழ்வு மையங்கள் இருக்கின்றன, அங்கேயும் கூட்டி செல்ல வேண்டும். அங்கு இறுதிக்கட்டமாக கூட்டி செல்ல வேண்டும். கிட்டடியில் வரை மொத்தம் 43 புனர்வாழ்வு மையங்கள் தான் இலங்கையில் இருந்தன. போதைப் பொருளால் பாதிக்கப்பட்டவரை சிகிச்சை அளிப்பதற்காக வேண்டி புனர்வாழ்வு மையங்கள், அந்த புனர்ஸ்தானம்னு சொல்லுவாங்க, அது இருந்தது. ஆனா ஜனாதிபதி சொல்லியிருக்கின்றார், நிச்சயமாக நாங்கள் இந்த போதை வஸ்துவை ஒழிப்பதற்காக வேண்டி நாங்கள் அதிகமான பணம் செலவழிக்க இருக்கின்றோம். அதில் முக்கியமானது புனர்வாழ்வு மையங்களை ஏற்படுத்த இருக்கின்றோம். உண்மையில் அப்படி செய்தால் மிகவும் பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும். எனவே எமது குடும்பத்தில் இருக்கும் இதை மறைத்து விடக்கூடாது. குடும்பத்திலேயோ வீட்டிலேயோ எங்களது பிள்ளைகள் இரவுக்கு எத்தனை மணிக்கு வருகின்றார் எல்லாம் கவனிக்க வேண்டும். இஷாவுக்கு பிறகு எக்காரணத்தை கொண்டும் படிக்கும் உங்களுக்கு கீழிருக்கும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பரவாயில்லை, 8 மணிக்கு பிறகு இஷாவுக்கு பிறகு வீட்டுக்கு வரக்கூடிய நிலைமையை ஏற்படுத்த விடாதீர்கள். அதை நன்கு கண்காணியுங்கள். பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளும் அவதானியுங்கள். கெதரிங் என்று வந்தாலும் ரூமை மூடி வைத்துக் கொண்டு இருக்க அனுமதிக்க வேண்டாம். உங்கள் கண்காணிப்பில் வையுங்கள். எந்த நேரத்திலும் நீங்கள் அதை பார்க்கக்கூடிய மாதிரி வையுங்கள். அந்த பயத்தை ஏற்படுத்துங்கள். அதற்காக வேண்டி எந்த நேரமும் அவர்களை என்ன செய்யக்கூடாது, சந்தேகப்பட்டு கொண்டோ உங்களை விட்டு விலகியோ வைக்காமல் இதெல்லாம் செய்தால் இன்ஷா அல்லாஹ். இது தவிர ஆங்காங்கே பத்திரிகைகளிலும் நியூஸ்களிலும் அடுத்தது உரியவர்களிடத்தில் டாக்டர்ஸ்மார், அதே மாதிரி இது பற்றிய ஸ்பெஷலிஸ்ட் இருக்கின்றார்கள். போதை வஸ்து இது சம்பந்தமாக இதை ஒழிப்பது, இதில் எல்லாம் சம்பந்தமாக சமூக செயற்பாட்டாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை அணுகி இது பற்றி நீங்களும் நல்ல விழிப்புணர்வை பெற்றுக்கொள்ளுங்கள். இவ்வாறு செய்தால்தான் இதை ஒழிக்க முடியும். அடுத்ததாக இவ்வாறு வியாபாரமோ பாவனையோ செய்யக்கூடியவர்களை காட்டிக் கொடுப்பதற்கும் தயங்காதீர்கள். அல்லாஹுக்காக வேண்டி என்று காட்டிக் கொடுங்கள், இவர்களை சொல்லிக் கொடுங்கள். அதற்காக வேண்டி போலீசிலோ உயர்ந்த இடத்திலோ அதற்கான உத்தரவாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சில வேளை நீங்கள் காட்டி கொடுத்தவரையே என்ன செய்யலாம், உங்களை காட்டி கொடுத்து விடுவார்கள், இவர் தான் சொன்னார் என்று. அப்படியெல்லாம் நிலைமை இருந்தது. இன்ஷா அல்லாஹ் இனி அப்படி வராமல் இருக்க வேண்டும் என்று நாங்கள் துவா செய்து கொள்வோம். நாங்கள் எங்களுக்கு மத்தியில் இவ்வாறான தீங்குகள் கேடுகள் நடந்தால் பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது. ரோஷம் உள்ள ஒரு ஆண் மகனாக, ஒரு ஆணாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் பனு இஸ்ரவேலர்கள் சபிக்கப்பட்டதற்கு காரணத்தை சொல்லும் பொழுது கானு லாயத்தானா ஹவுன அன் முன்கரிம் ஃபஅலு, என்ன தீங்குகள் கேடுகள் செய்தாலும் அருவருப்பான செயல் செய்தாலும் அதை என்ன செய்ய மாட்டார்கள், தடுக்க மாட்டார்களாம். அதனால் தான் அல்லாஹ் அவர்களுக்கு தண்டனை வழங்கியதாக சொல்லுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் எதெல்லாம் கேட்டோமோ அதெல்லாம் எமது வாழ்க்கையில் எடுத்து அமுல்படுத்த எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் உதவி செய்வானாக என வேண்டி விடை பெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.